வணக்கம். தம்பி கவின்குமாரோட சாதி ஆணவ படுகொலை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கி போட்டிருக்குன்னு சொல்லலாம். சில வாரங்களுக்கு முன்பாக அஜித்குமார்ங்கிற தம்பியை வந்து காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட, அந்த மரணம் ஏற்படுத்திய, அந்த படுகொலை ஏற்படுத்திய அந்த வலி ரணத்திலிருந்து மீள்வதற்கு உள்ளாகவே தம்பி கவின்குமாரோட இந்த சாதி ஆணவ கொலை நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து தம்பி கவின்குமார் வந்து தன்னோட நண்பர்களோட அந்த மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய தருணங்களை வந்து காணொலி பதிவா வந்து சமூக வலைதளங்களை உழ விட்டுருக்காங்க. அதை பார்த்த மாத்திரத்துல மனசாட்சி உள்ள, மனித தன்மை உள்ள யாரா இருந்தாலும் கண்ணீர் வடிக்காம கடந்து போக முடியாது. நல்ல திறமை கொண்ட பிள்ளை, ஆற்றல் கொண்ட, அறிவு கொண்ட, நல்ல கல்வி அறிவுல மேம்பட்ட, நல்ல வேலைவாய்ப்புக்கு போய் நல்ல பொருளீட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளை, அவனை வந்து அநியாயமா கொன்னு போட்டிருக்காங்க. ஏத்துக்கவே முடியாத பேரவலம், பெருங்கொடுமை, ஒட்டுமொத்த சமூகமும் வெட்கி தலை குனியணும் அப்படிப்பட்ட ஒரு கொடுமை. இந்த 21ஆம் நூற்றாண்டுலையும் வந்து சாதி ஆணவ கொலை நடக்குதுன்னா வெட்கக்கேடு, கேவலம், இழிவு. நாம வந்து ஒரு நாகரிகம் பெற்ற சமூகத்துல வாழ்றோமா, இல்ல காட்டு மிராண்டி காலத்துல வாழ்றோமா? நாம வந்து எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்துச்சு அப்படின்னு பெருமைப்படுறோம். விண்வெளிக்கு வந்து எல்லாத்தையும் ராக்கெட் அனுப்புறாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சாதியின் பேர்ல வன்முறையும் வன்முறை வெறியாட்டமும் கொலையும் நடக்கும்னா இந்த கொடுமையை எங்க போய் சொல்லி துடைக்கிறது? இந்த சுஜித்துங்கிற ஒருத்தன் தான் கொலை செய்றான். அவன் யாருன்னு பார்த்தா அவனுக்கு 30 வயசு கூட ஆகல. ஆனா மண்டை முழுக்க சாதி வெறி. அவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். அவனோட பெற்றோர் கைது செய்யப்படணும். ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகள், அவங்க கைது செய்யப்படணும். அவங்க உடந்தையா இல்லாம இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கவின்குமாரோட பெற்றோர் வந்து முதல் நாள்ல இருந்து போராட்டம் செய்யறாங்க. இப்ப வரைக்கும் உடலை வாங்கல, 4வது நாள் ஆயிடுச்சு. ஆனா இது உடந்தையாக இருந்த அந்த சுஜித்தோட பெற்றோர் இது வரைக்கும் கைது செய்யப்படல, தலைமறைவா இருக்கிறதா காவல்துறை சொல்லுது. இதுக்கு இடையில கவின்குமாரை நான் காதலிக்கவே இல்லை அப்படின்னு அந்த பெண் சொன்னதாக ஒரு போலியான ஒரு செய்தியை வந்து காவல்துறை தரப்பிலிருந்து கசிவிடப்பட்டு அது ஆளுங்கட்சி ஆதரவு பத்திரிகையா இருக்கக்கூடிய தினகரன்ல வெளியாகுது. அப்ப தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு வந்து ஐயா ஸ்டாலின் வந்து கடைசி நேரத்துல வந்து அந்த தாய்கிட்ட பேசி சாரிமா அப்படின்னு பேசினார். ஆனா இது குறித்து தம்பி கவின்குமார் மரணம் குறித்து இது குறித்து வாயே திறக்கல. இப்ப அறிக்கை கொடுத்திருக்காரு, நேத்தோ முதல் நாள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அறிக்கையில வந்து சதி என்பதற்குத்தான் கால் முளைத்து சாதி ஆகிவிட்டதோ அப்படின்னு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு சாதி ஆணவ கொலை நடந்திருக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை வந்து குலுங்க வச்சிருக்கு. அவனோட அந்த தம்பியோட புகைப்படத்தை பாக்குறப்ப இவனுக்கு என்னடா குறைச்ச, நல்லா இருக்கானடா, இவனை போய் கொண்டாங்களடா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு இயல்பான ஆதங்கமும் ஒரு மனக்கோமும் ஏற்படுது. ஆனா ஆளக்கூடிய திமுக அரசு வந்து இதை கண்டிக்கிறேன், இனிமே வந்து தமிழ்நாட்டில் ஆணவ கொலை நடக்காது, அது போன்ற வேலைகள் செய்வோம் அப்படின்னு எந்த விதத்தையும் செய்யல.
கடைசியா இப்பதான் 4 நாட்களை கடந்த பிறகுதான் அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள்லாம் தம்பி கவினோட வீட்டை நோக்கி படையெடுத்திருக்காங்க. இதுல எல்லாரும் இந்த ஆணவ கொலையை கண்டிக்கிறாங்க. கண்டிக்கிற வேலையில முக்கியமான கோரிக்கையை வந்து எல்லா தரப்பு மக்களும், அதாவது இயக்கத்தை சேர்ந்த மக்களும் வைக்கிறாங்க. அது என்னன்னா, சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான். இதை வந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கி, விசிகா தொடங்கி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் இடதுசாரி அமைப்புகள், சமூக செயல்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், அந்த சாதி ஒழிப்பு களத்தை நிற்கக்கூடியவங்க, இப்படி எல்லாரும் வைக்கிறாங்க. சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும், இதுவே சரியான தருணம் அப்படிங்கிறாங்க. ஒட்டுமொத்தமா 2017ல இருந்து பார்த்தா இப்ப வரைக்கும் 65 சாதி ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல, சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல இல்ல, தமிழ்நாட்டுல. எந்த தமிழ்நாட்டை வந்து சமூக நீதி நிலம்ங்கிறாங்களோ, எந்த தமிழ்நாட்டை periyar மண்ணுங்கிறாங்களோ, அதே தமிழ்நாட்டுல 65 ஆணவ கொலைகள், சாதி ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கு. இதுல இந்த திமுக ஆட்சி காலத்துல குறைந்தது 20க்கும் மேற்பட்ட சாதி ஆணவ கொலை இருக்கும். குறைந்தபட்சம் 20க்கும் மேல இருக்கும். அப்ப இந்த சாதி ஆணவ கொலை தடுக்க என்ன செய்ய போறோம்? இது வந்து ஒரு அரசு மட்டும் இல்லாத ஒட்டுமொத்த சமூகமே இதுக்காக உழைக்கணும். மக்கள்கிட்ட வந்து புரிதல் வரணும், நாம கருத்து பரவல் செய்யணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இப்ப பயன்படுத்துறாங்கல்ல ஒரு வார்த்தை, இன்னைக்கு 2K kids பயன்படுத்துறாங்கல்ல, கிரிஞ்சு பண்றான், பூமரங்கள் அப்படின்னா இவங்கெல்லாம் பிற்போக்குவாதிகள், பழமைவாதிகள் இருக்கிற பொருள் படம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. உண்மையிலே யாரு பூமரங்கள் கிரிஞ்சு பண்றா அப்படின்னு கேட்டா, சாதியை எவன் அடையாளம் என்று சொல்றானோ, சாதியை எவன் பெருமிதம் சொல்றானோ, சாதியை எவன் தூக்கி பிடிச்சு கொண்டாடுறானோ அவன் தான் உண்மையிலே கிரிஞ்சானவன், அவன் தான் பூமரங்கள், அவன் தான் அந்த சமூகத்துல தேவையில்லாத கழிசடை, தேவையில்லாத கசடு, குப்பை எல்லாமே. அப்ப சாதிக்கு எதிரான மனநிலை வளர்த்தெடுக்கப்படணும். சாதி ஒரு அடையாளம் இல்லை. சாதிங்கிறது இந்த சமூகத்தை செங்குத்தாக பிளக்கக்கூடிய ஒரு கோடரி காம்பு. சாதி ஒருபோதும் அடையாளம் இல்லை என்கிற புரிதல் வரணும். இனம் மொழி தான் அடையாளம். சாதிங்கிறது அடையாளமோ பெருமிதமோ எதுவுமே இல்லை. அது சமூகத்துக்கு தேவையில்லாத ஒண்ணு, அருவருப்பான ஒண்ணு. மனிதர்களை மனிதர்களா இருக்க விடாம சமத்துவ சமூகத்தை பிளக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒண்ணு ஜாதி. அதுக்கான அந்த சாதிக்கு எதிரான பரப்புரைக்கும் கருத்து பரவலுக்கும் அந்த விழிப்புணர்வுக்கும் எல்லா மக்களும் வரணும். அதுக்கு முதல்ல அரசு அந்த நிலைப்பாட்டுக்கு வரணும். இப்ப இந்த சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கையை இன்னைக்கு வந்து naam tamizhar கட்சி வைக்குது, விசிகா வைக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் வைக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வைக்குது, எல்லா கடையும் வச்சிருந்தா கூட இந்த கோரிக்கையை கடந்த காலத்துல வச்ச கட்சி தான் திமுக. குறிப்பா சொல்லணும்னா 2019ல ஓசூர் பக்கம் நந்தி சுவாதிங்கிற இணையர் வந்து கொலை செய்யப்படுறாங்க. ரெண்டு பேருமே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட, காதலி திருமணம் செய்து கொண்ட இந்த நந்தி சுவாதிங்கிற ரெண்டு பேருமே கொலை செய்யப்படுறாங்க, சாதி ஆணவ படுகொலை. அந்த சமயத்துல ஐயா ஸ்டாலின் வந்து கண்டிக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் கண்டிக்கிறாங்க. கண்டிச்சு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றுவோம்ங்கிற வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அது மட்டுமில்லாது பாராளுமன்றத்துல அம்மையார் கனிமொழி பேசியிருக்காங்க. பாராளுமன்றத்துல வந்து இந்த சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அப்புறம் எவிடன்ஸ் கதிர், இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக இயங்கக்கூடிய எவிடன்ஸ் கதிர் வந்து 27 பக்கங்களை கொண்ட ஒரு வரைவு அறிக்கையை வந்து ஐயா ஸ்டாலின் கொடுத்து சாதி ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் ஏற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறப்ப உறுதியா நான் செய்யறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இவங்க மட்டும் சொல்லல, நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் 50க்கும் மேற்பட்ட தீர்ப்புகள்ல சொல்லுது. அதுல பாதிக்கப்பட்டவங்க நிவாரணம் பெறவும், அதுல வந்து கொலை செய்த குற்றம் செய்த குற்றவாளிகள் கொலையாளிகள் தண்டிக்கப்படவும் தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகளை ஏற்ற சொல்லி 50க்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை கொடுத்திருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, இது மற்ற கொலை வழக்கு போல இல்லை. ஏன்னா இந்த சாதி ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து கொலையாளி யாருன்னா அவங்களோட தொடர்புடைய ஆளா இருக்கான், தொடர்புடைய ஆளா, குடும்பத்தாரா, உறவுக்காரனா இருக்கான். அப்ப இது சிறப்பு கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இதுக்கு சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து வந்து பிகை தொலைக்காட்சியில வந்து ஒரு விவாதம், ஒரு பொதுவான ஒரு தலைப்புல விவாதம். அந்த விவாதத்தின் போது நான் வந்து சாதி ஆணவ கொலைக்கு வந்து தனிச்சட்டம் ஏன் திமுக ஏற்ற ஏன் திமுக மறுக்குது அப்படின்னு பேசுறேன். என்னோட விவாதத்துல வந்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எழிலரசன் பங்கேற்றிருந்தார். அவர் பேசுறப்ப இப்ப கொலைனாலே தப்பு குற்றம் அப்படின்னு சட்டம் இருக்கப்ப சாதி ஆணவ கொலைக்கு தனியா எதுக்கு சட்டம் அப்படின்னு கேட்டாரு. எனக்கு வந்து கேட்ட மாத்திரத்துல வியப்பு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து சாதி ஆணவ கொலை குறித்தான புரிதலே இல்லையே. கொலைனாலே தப்புங்க இருக்கப்ப சாதி ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏன்னு கேட்கிறாரே, இப்படி இருக்காரே அப்படின்னு நினைச்சேன். கடைசியா பார்த்தா அந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் மட்டும் இல்ல, திமுகவோட தலைவரும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினே அதே நிலைப்பாட்டிலையும் அதே கருத்தோட்டத்துல தான் இருக்காரு. உதாரணம் சொல்லணும்னா பல பல தடவை வந்து கோரிக்கை வைக்கிறாங்க எல்லாரும், சாதி ஆணவ கொலைகளுக்கு வந்து எதிராக சட்டம் ஏற்றுங்க சட்டம் ஏற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வைக்கிறப்பெல்லாம் தமிழ்நாடு அரசு வந்து கள்ள மௌனம் சாதிக்குது. அதே சமயத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகை மாலி வந்து சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அப்படி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றப்ப பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின், இதுக்கு தனி சட்டம் தேவையில்லை, இந்திய தண்டனை சட்டம் இருக்கு, குற்றவியல் நடைமுறை சட்டம் இருக்கு, இந்த சட்டங்களே போதுமானதுதான், தனி சட்டம் தேவையில்லை, இருக்கக்கூடிய சட்டங்களை பயன்படுத்தி நம்ம உறுதியா நின்னு அதை செய்யணும், இந்த ஆணவ கொலைகளை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல.
இது வந்து கடும் அதிருப்தியையும் கடும் கண்டனங்களையும் ஏற்படுத்துச்சு. ஒரு முதலமைச்சருக்கு சாதிய ஆணவ கொலை குறித்தான புரிதல் இல்லையே, அக்கறை இல்லையே அப்படின்னு. ஏன்னா வாய்க்கு வாய் எல்லா வார்த்தையும் பேசுறப்ப சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி அரசு, சமூக நீதி நாங்க தான் காப்பாத்துறோம், நாங்க தான் சமூக நீதிக்கு வந்து அத்தாரிட்டி அப்படிலாம் பேசுறாங்க. சமூக நீதினு பேசாத அந்த வார்த்தையை சொல்லி இது சமூக நீதி அரசு, சமூக நீதி மாநிலம், periyar மண் என்று பேசாத ராஜஸ்தான் மாநிலத்துல 2019ஆம் ஆண்டு சாதிய ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தோட பேர் என்னன்னா, தமிழ்ல சொல்றேன், ராஜஸ்தான் திருமண இணையர் தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் பெயரால் தலையீடு தடுப்பு சட்டம் 2019 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து 2019ஆம் ஆண்டு அங்க இயற்றிருக்கிறாங்க. எங்க? ராஜஸ்தான்ல. அங்க சமூக நீதினு பேசல, பெரியார்னு பேசல, அண்ணான்னு பேசல, திராவிட மாடல்னு பேசல, சமத்துவம் ஜனநாயகம்னு அந்த வார்த்தைகளை பொழுதனைக்கும் உச்சரிக்கல. ஆனா ராஜஸ்தான்ல சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மூச்சுக்கு 300 தடவை periyar, அண்ணா, திராவிட மாடல், சமத்துவம், ஜனநாயகம் அப்படின்னு எல்லாத்தையும் பேசிவிட்டு சாதி ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற மாட்டேன்னா, இருக்கக்கூடிய சட்டமே போதும்னா, இப்ப கொத்தடிமையா ஒருத்தர் நடத்துறது குற்றம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இருந்த போதிலும் கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிற ஒண்ணு 1976ஆம் ஆண்டு இயற்றப்பட்டிருக்கு. அதே போல குழந்தைகளை தொழிலாளராக பயன்படுத்தக்கூடாதுங்கிறது சட்டம் விதி. ஆனா குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு 1986 ஒண்ணு இயற்றப்பட்டிருக்கு. அதே போல பெண்கள் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு தனி சட்டம், குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு எதிரான அந்த தனி சட்டம் போக்சோ, அப்புறம் தடுப்பு காவல் குண்டா சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் போன்றவையெல்லாம் இயற்றப்பட்டிருக்கு. ஏன் இயற்றப்படுது? ஏற்கனவே சட்டம் இருந்தாலும் இது போதுமானதா இல்லை, அதுல போதாம இருக்கு, குறைபாடு இருக்கு. அப்ப நீக்கமற அந்த குற்றத்தை தடுக்கணும், இந்த குற்றமே இல்லாத சமூகத்தை படைக்கங்கிறதுனாலதான் இந்த சட்டங்களை இயற்றாங்க. இப்ப இந்திய தண்டனை சட்டம் இருக்கிறப்ப எதுக்கு குண்டர் சட்டம், எதுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம்? அப்ப குண்ட சட்டம்ங்கிற தடுப்பு காவலை பயன்படுத்தி இன்னும் குற்றங்களை வந்து வீரியமா குறைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதே போல இந்த சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருந்தாலும் SC/ST act இருந்தாலும் அது போதுமானது இல்லை. ஏன்னா அந்த ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் அந்த SC/ST ஆக்டை வந்து சாதிய SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்த முடியாது பல இடங்கள்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் காதல் திருமணம் செஞ்சதால கொலை செய்யப்பட்டார்னா அங்க வந்து இந்த சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, இப்ப கௌசல்யா சங்கர், இதுல வந்து சங்கர் வந்து ஒரு ஆதி தமிழர், அவர் கொலை செய்யப்படுறாரு, அங்க வந்து SC/ST act பொருந்தும். ஒருவேளை அவர் கொலை செய்யப்படாம கௌசல்யா கொலை செய்யப்பட்டிருந்தா இந்த சட்டம் பொருந்தாது. அதே போல இடைநிலை சமூகங்கள், ஒரு கள்ளருக்கும் ஒரு நாடாருக்கோ, இல்ல நாடாருக்கோ ஒரு கோணாருக்கோ, இல்ல ஒரு செட்டியாருக்கோ ஒரு முதலியாருக்கோ இடையே சாதி ஆணவ கொலை நடந்தா அங்க இந்த சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது. அதே போல பட்டியல் பிரிவுல இருக்கக்கூடிய அருந்ததியர்கள், பறையர்கள், அப்புறம் தேவேந்திர குல வேளாளர்கள், இவங்களுக்கிடையே ஒரு மோதல் நிகழ்ந்து அங்க சாதிய ஆணவ கொலை நடந்தாலும் இந்த SC ST act வந்து பொருந்தாது. அப்ப இந்த மாதிரி போதாம இருக்குது. இப்ப எதுக்கு இந்த SC ST act வேணும் அப்படின்னா, இந்த SC ST act இருந்தா, இந்த சாதிய வன்கொடுமை தடுப்பு இருந்தா 6 மாதத்துக்குள்ள அந்த அதுக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். அதே போல ஒரு வருஷத்துக்குள்ள அதை வழக்க முடிக்கணும். பாதிக்கப்பட்டவங்க வந்து அரசு வழக்கறிஞரையே தனக்கான வழக்கறிஞரா நியமித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணமும் நீதியும் கிடைக்கப்படுவதற்கான பெரு வாய்ப்பு இருக்கு இந்த வந்து சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப அது வந்து அதை பயன்படுத்தி நீதியை பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்கிறப்ப அது அவசியப்படுது. ஆனா அந்த சாதி ஆணவ கொலையில பல இடங்கள்ல அந்த சாதி வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது. முன்பே சொன்னது போல வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கிடையே வந்து இந்த சாதி ஆணவ கொலை நிகழ்ந்தாலோ, பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கிடையே வந்து சாதி ஆணவ கொலை நிகழ்ந்தாலோ, இல்ல கொலை செய்யப்பட்டவர் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்டவராக இருந்தாலோ இது பொருந்தாதுங்கிறப்ப அதுக்கு ஒரு தனி சட்டம் தேவைப்படுது. அதான் சாதிய இந்த ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டம். அந்த சட்டத்தை இயற்றக்கூடியதான் எல்லாரும் கேட்கிறாங்க, போராடுறாங்க, மன்றாடுறாங்க. ஆனா நான் இயற்றவே மாட்டேன் அப்படின்னு விடாப்புடியாக திமுக அரசு எதுக்கு கள்ள மௌனம் சாதிக்குது? எதுக்கு வந்து அதுல இவ்வளவு நாங்க இயற்றவே முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க? சட்டசபையில கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த பிறகும் கூட இல்லவே இல்லைங்க, நான் ஒரு நாள் அதை ஏற்ற மாட்டேன், இருக்கிற சட்டமே போதும்னு ஏன் ஸ்டாலின் வந்து தட்டி கழிக்கிறாரு? ஏன் கழிக்கிறாரு? ஒருவேளை வந்து அவருக்கு வந்து இந்த சாதி ஆணவ கொலையை குறித்தான புரிதல் இல்லையா? இல்ல அது குறித்தான புரிதல் இருந்தும் மௌனம் சாதிக்கிறாரா, கடந்து போறாரா? என்ன காரணம்? ஐயா ஸ்டாலினுக்கு அது குறித்த புரிதல் இருக்காது வச்சுக்குவோம். ஐயா ஸ்டாலினுக்கு சொல்ல மாட்டாங்களா? இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஐயா வீரமணியே வந்து கடைசியா அப்ப அறிக்கை கொடுத்துட்டாரு, இந்த விவகாரத்துல அறிக்கை கொடுத்துட்டாரு. சாதிய வன்கொடுமைக்கு எதிராக, இந்த சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும்னு அவர் வலியுறுத்திட்டார். அதே போல கூட்டணி கட்சிகளும் வலியுறுத்தி வர்றாங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் சொல்லுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லுது, மதிமுக சொல்லுது, விசிக சொல்லுது, திராவிட கழகம் சொல்லுது, எல்லாரும் தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. நாம ஏன் இயற்றக்கூடாது அப்படின்னு யோசிக்க மாட்டாரா? ஏன்னா யோசிக்க மாட்டார். அப்படி சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றினால் திமுக அரசு சாதி ரீதியான அந்த வாக்கு அரசியல்ல பின்னடைவை ஏற்படுத்தி சந்திச்சிருமோ அப்படிங்கிற பயம், அந்த அச்சம். 100 ஆண்டுக்கு முன்னாடி வைக்கத்துல வந்து நுழைவு போராட்டம் நடத்தினாரு periyar என்று பெருமை பேசக்கூடிய திமுக சமகாலத்துல இந்த திமுகவோட ஆட்சியில இவங்க சொல்லக்கூடிய சோக்காடு periyar மண்ணில் மேல்பாதிங்கிற கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயில்ல வழிபாடு செய்யறதுக்கு ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. அப்ப யார் அனுமதி மறுக்கிறாங்களோ அந்த சாதியவாதிகள் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கை. அப்புறம் அரசே முன்னின்று இவங்க இந்த வட்டாட்சியர், கோட்டாட்சியர், காவல்துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் முன்னாடியும் அந்த ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போகலாம். ஆனா அழைச்சிட்டு போகாம கோயிலுக்கு ஏன் பூட்டை போடுது? ஏன் கோயிலுக்கு பூட்டை போடுது? தமிழ்நாட்டுல பல கோயில்கள்ல, எண்ணற்ற கோயில்கள்ல வந்து இந்த சாதிய சிக்கல் இருக்கே, சாதி ரீதியா போக முடியாதுங்கிற வாய்ப்பு இருக்கு. அதை ஒட்டுமொத்தமா உடைச்சு தகர்க்க வேண்டியதானே? ஏன் தகர்க்க மாட்டேங்குது? என்ன செஞ்சோம்னா வாக்கு அரசியல்ல திமுகவுக்கு பாதகமான விளைவு வரும். அப்ப நமக்கு வாக்கு தான் முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த சாதிய ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற மறுப்பதற்கு ஒரே காரணம், மேல்பாதியில எதுக்கு ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறாங்களோ, tamilnadu முழுக்க வந்து சாதிய சிக்கல் இருக்கிறப்ப அந்த சாதிய சிக்கலை ஏன் தீர்க்க மாட்டேங்கிறாங்களோ, வேங்க வெளில பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி கூண்டுல ஏத்தி உண்மையான குற்றவாளிகளை ஏன் காப்பாத்துறாங்களோ, அப்படி எல்லாம் எதுக்கு செய்யறாங்களோ அதுக்காக தான் சாதிய ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டத்தையும் திமுக ஏற்ற மறுக்கிறது. இதை செஞ்சோம்னா நமக்கு வாக்கு போயிடும். அப்ப சாதி ரீதியான அந்த வாக்குகளுக்காக திமுக அரசு இந்த வேலை செய்யுது. நாங்க சாதி ஒழிப்பு பேசுறோம் அப்படின்னு பேசுவாங்க. இவங்க பண்றது அடையாள அரசியல். ஒரு கடமைக்கு ஒரு சடங்குக்கு செய்வாங்களே ஒழிய உளப்பூர்வமா சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கான எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. இந்த சேலம் பக்கம் மாணிக்கம்ங்கிற திமுகவோட ஒன்றிய செயலர் ஒருத்தன் ஒரு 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 18 வயசு 20 வயசு இருக்கும் ஒரு பையன். அவனை வந்து தெருவில் நிறுத்தி வச்சு அவ்வளவு ஆபாசமா, அவ்வளவு கொச்சையா, அவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான். சரி, என்ன பண்ணிட்டான் அவன்? ஒரு பெண் பிள்ளை தப்பா நடந்துட்டானா அப்படின்னு பார்த்தா இல்ல, கோயிலுக்குள்ள போயிட்டான். கோயிலுக்குள்ள போனதால அவனை நடுத்தரவுல நிறுத்தி அந்த திமுகவோட ஒன்றிய செயலர் வந்து அவ்வளவு வைக்கிறமா பேசுறான், அவ்வளவு கொச்சையா ஆபாசமா பேசுறான். நீ எல்லாம் கோயிலுக்குள்ள போலாமாடான்னு கேட்கிறேன். அவன் வந்து அந்த நேரத்துல அவனோட அந்த காணொலி சமூக வலைதளங்களை பரவி அவன் கைது செய்யப்படுறான். அந்த ஒன்றிய செயலர் கைது செய்யப்பட்டு ஒரு வாரத்துக்குள்ள வெளில வந்துடுறான், சிறையை விட்டு வெளில வந்துடுறான். அவன் அந்த சமயத்துல கட்சி விட்டு நீக்கிறதா சொன்னாங்க. திரும்ப இப்ப கட்சிக்குள்ள சேர்த்து அப்பவே சேர்த்து ஒன்றிய செயலர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அதே பொறுப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா திமுக அப்படித்தான். திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் முழுக்க சாதி வெறி பிடிச்சவங்க தான். திமுகங்கிற கட்சி வந்து சாதிக்கு எதிராக பல தடவை அப்படி எல்லா தடவையும் எங்கிட்டு தான் இருக்கு, பல தடவை என்ன எல்லா தடவையும் எங்கிட்டு தான் இருக்கு. இதுல இப்ப சாதி ஒழிப்புன்னு பேசுவாங்கல்ல, பாமகவை சாதிய கட்சிம்பாங்க. பாமகவும் வந்து வெளிப்படையா சாதிய ரீதியான பேச தொடங்குறாங்க, பேசுறாங்க, பேசிக்கொண்டு இருக்காங்க. அதனால சாதி கட்சின்னு சொல்றதுல ஒரு தர்க்கம் இருக்கு வச்சுக்குவோம். இந்த பக்கம் கொங்கு ஈஸ்வரன் கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி சாதிய கட்சியா இல்ல சமூக நீதி கட்சியா? அண்ணன் கருணாசோட கட்சி இருக்குல்ல, அது சாதிய கட்சியா இல்ல சமூக நீதி கட்சியா? இந்த ஜெய்பீம்ங்கிற ஒரு படம், அந்த படம் குறித்து ஒரு சலசலப்பும் சர்ச்சையும் உருவாகுது. சூர்யா வந்து அறிக்கை விடுறாரு, அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விடுறாரு. அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி நிலைப்பாட்டு சொல்லுச்சு, ஆனா அந்த சமயத்துல உதயநிதி வாய் திறந்தாரா திரைத்துறை சேர்ந்தவர்கள் அடிப்படையில்? இல்ல tamilnadu அரசு வாய் திறந்துச்சா? வாயே திறக்கல. ஏன்னா அப்படிதான் திமுகவுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் வேஷம். அவங்களுக்கு முழுக்க முழுக்க வாக்கு தான். அந்த வாக்கு சாதி ரீதியிலான வாக்குன்னா அதை இழக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த வேலையும் செய்வாங்க. அப்ப நாம தம்பி கவின்குமாரோட நீதியை கோரக்கூடிய இந்த தருணத்துல அந்த நீதி நிலைநாட்டப்படணும். அதே சமயத்துல இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படுங்கிற அந்த முழக்கத்தை, கோரிக்கை முழக்கத்தை வலுவாக வைப்போம். இந்த அரசு நிறைவேற்றுகிற வரை விடாது நாம் தொடர்ச்சியாக பேசுவோம்.